Okay, done. So அடுத்த சாங் ஆக்சுவலா ஒரு ரெட்ரோ சாங் கொண்டு வர போறோம், ஓகேவா? என்ன ரெட்ரோ சாங்கா இருக்குங்கிறத சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க, மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணி. கமல் படம் தான், ஓகேவா? அண்ட் அதுக்கு முன்னாடி Srinisha is on the way and கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி இந்த penqueen 2.0 இவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா நம்ம எல்லாரும் இப்போ ஹாப்பியா இருக்கணும். அதுக்கு காரணம் நம்மளுடைய விளம்பரதாரர்கள், title sponsor Narvi hospitals, corporate sponsor Vani Vidyalaya schools, co presented by sponsor Vellore kitchen and another co present by sponsor school of allied health science, refreshment partner Akshaya bakery, TV partner Sky TV, print partner Dinakaran and photography partner light box creative studio. நீங்க எல்லாருக்கும் எங்களுடைய நன்றிகளை ஒன் செகண்ட் தெரிவிச்சுக்கிறோம். கமல் படம் சொன்னேன், இப்போ ரீசெண்டா இந்த பாட்டு செம்ம ட்ரெண்டிங் ஆச்சு சோஷியல் மீடியாலாம், ஓகேவா? க்ளூ இதான் க்ளூ. எனி கெஸஸ் என்ன கமல் சாங்கா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
Anybody watching?
Okay, ஒரு குகையில பாடுவாரு, என்ன பாட்டு?
சுபலாலி லாலி லாலி லா அபிராமி லாலி லாலி லாலியே அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா?
பரவாயில்ல, நீங்க போயிடுங்க.
உங்களுக்கு புரியுதா?
இல்லைன்னா 9 மணிக்கு வர மம்மினா நாளைக்கு காலையில படிச்சிருவீங்க.
உனக்கு புரியுமா? Okay done. So அடுத்து இப்போ வந்து இவ்வளவு நேரம் இந்த மாதிரி சாங்ஸ் ப்ளே பண்ணல, ஒரு லவ் சாங் ப்ளே பண்ணலாமா? இதுக்கு முன்னாடி ப்ளே பண்ண லவ் சாங் தான், இப்போ லவ் சாங் ப்ளே பண்ணலாமா? யாருக்கெல்லாம் மூணு படம் பிடிக்கும்? ரீ ரிலீஸ் ஆன டைம்ல எல்லாம் கூட பயங்கரமா ரெஸ்பான்ஸ் எல்லாம் கிடைச்சது. 3 ஃபேன்ஸ், 3 ஃபேன்ஸ் இருக்கீங்களா? ஓகே, இதழின் ஓரம் பாட்டு எப்படி ப்ளே பண்ணலாமா? ஓகே, வா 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 டிஜே.
Wow, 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 wow. இதயம் ஒரு ஓரம் சிரித்தாய் அன்பே, நிஜமாய் இது போதும் சிரிப்பாய் அன்பே, என்
Okay, thank you, thank you. Okay, done. So அடுத்த சாங் ட்ரை பண்ணுவோம். லவ் சாங் போயாச்சு. இப்போ அடுத்து ஒரு மஜா வைப் சாங் ட்ரை பண்ணலாம், ஓகேவா? யாருக்கெல்லாம் எஸ்கே ஃபேன்ஸ், சிவகார்த்திகேயன் ஃபேன்ஸ் யாரெல்லாம் இருக்கீங்க இங்க? குட்டீஸ், குட்டீஸ் தெரியும்டா, நீங்களா சிவ எஸ்கே அண்ணா ஃபேனா இருப்பீங்க. ஓகே, ஸோ டான் படத்துல ஜலபல ஜங்கு சாங் ப்ளே பண்ண போறோம், ஓகேவா? செம்ம வைபா நம்ம கொண்டு போக போறோம். அந்த வைபியாச்சும் இங்க கேட்ச் பண்றீங்களான்னு பார்ப்போம். டிஜே இப்போ சாங்க போடுங்க.
அவங்க அம்மா படிச்சு கலெக்டர் ஆயிருக்காங்க. நீயும் இருக்கே. இந்த மண்டை சும்மாவே இருக்க மாட்டேங்குது. பஸ்ல உட்காந்து.
ஓகே, ஸோ அடுத்த ஆக்டிவிட்டி போயிடலாம். அதுக்கு முன்னாடி சில ஸ்ரீனிஷா உங்களுக்காக தான் ஸ்பெஷலாக வந்திருக்காங்க. ஸோ வேலூருக்கு அண்ட் உங்களோட என்டர்டைன் பண்ணணும், உங்களுக்காக என்டர்டைன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்காங்க. Almost on the way. So வந்தோடனே நம்ம மெயின் ஈவெண்ட்குள்ள போயிடலாம். லாஸ்ட் ஆக்டிவிட்டி, லாஸ்ட்டாக ஒரு ரெட்ரோ சாங், ஓகேவா? ரெட்ரோ சாங் அப்படின்னாலே குட்டீஸ்லாம் கொஞ்சம் டயர்ட் ஆயிருவீங்க. பட் இந்த சாங் வந்து செம்மையா இருக்கும், ஓகேவா? யாருக்கெல்லாம் வைதேகி காத்திருந்தால் இந்த படம் பிடிக்கும்? விஜயகாந்த் சார் ஃபேன்ஸ் இருக்கீங்களா? கேப்டன் ஃபேன்ஸ் அந்த போர்ட் அந்த ஸ்டேஜ். யாருக்கெல்லாம் ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு சாங் பிடிக்கும்? ஆஹா, ஓகே, பாப்போம் பாடுறீங்களான்னு பாப்போம், ஓகேவா?
கண்ணுக்கொரு வண்ணக்கிளி, காதுக்கொரு கானக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நீதானம்மா. கண்ணுக்கொரு வண்ணக்கிளி, வஞ்சிக் கொடி நீதானம்மா.
எல்லாம் பெரியவங்க போற
சங்கத்தமிழே, முத்தம் தர நித்தம் வரும் நட்சத்திரம் நீதானே கண்ணே, நான் வாங்கும் மூச்சு வாழ்ந்தாக வேண்டும்.